ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் ஓம் ஐயப்பா, ஓம் குருநாதா ஐயப்பா. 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 அரணார் பாலா ஐயப்பா, அம்பிகை பாலா ஐயப்பா. அரணார் பாலா ஐயப்பா, அம்பிகை பாலா ஐயப்பா. ஓம் ஓம் ஐயப்பா, ஓம் குருநாதா ஐயப்பா. ஓம் ஓம் ஐயப்பா, ஓம் குருநாதா ஐயப்பா. ஓம் ஓம் ஐயப்பா, ஓம் குருநாதா ஐயப்பா. ஆபத் பாந்தவ ஐயப்பா, ஆதி பராபர ஐயப்பா. ஆபத் பாந்தவ ஐயப்பா, ஆதி பராபர ஐயப்பா. ஓம் ஓம் ஐயப்பா, ஓம் குருநாதா ஐயப்பா. ஓம் ஓம் ஐயப்பா, ஓம் குருநாதா ஐயப்பா. ஓம் ஓம் ஐயப்பா, ஓம் குருநாதா ஐயப்பா. இருமுடி பிரியா ஐயப்பா, இரக்கம் மிகுந்தவா ஐயப்பா. இருமுடி பிரியா ஐயப்பா, இரக்கம் மிகுந்தவா ஐயப்பா. ஓம் ஓம் ஐயப்பா, ஓம் குருநாதா ஐயப்பா. ஓம் ஓம் ஐயப்பா, ஓம் குருநாதா ஐயப்பா. ஓம் ஓம் ஐயப்பா, ஓம் குருநாதா ஐயப்பா. ஈசன் மகனே ஐயப்பா, ஈஸ்வரி மைந்தா ஐயப்பா. ஈசன் மகனே ஐயப்பா, ஈஸ்வர மைந்தா ஐயப்பா. ஓம் ஓம் ஐயப்பா, ஓம் குருநாதா ஐயப்பா. ஓம் ஓம் ஐயப்பா, ஓம் குருநாதா ஐயப்பா. ஓம் ஓம் ஐயப்பா, ஓம் குருநாதா ஐயப்பா. உறுதுணை நீயே ஐயப்பா, உன்னடி பணிந்தோம் ஐயப்பா. உறுதுணை நீயே ஐயப்பா, உன்னடி பணிந்தோம் ஐயப்பா. ஓம் ஓம் ஐயப்பா, ஓம் குருநாதா ஐயப்பா. ஓம் ஓம் ஐயப்பா, ஓம் குருநாதா ஐயப்பா. ஓம் ஓம் ஐயப்பா, ஓம் குருநாதா ஐயப்பா. ஊக்கம் தருபவ ஐயப்பா, ஊழ்வினை அறுப்பவ ஐயப்பா. ஊக்கம் தருபவ ஐயப்பா, ஊழ்வினை அறுப்பவ ஐயப்பா.
ஓம் ஓம் ஐயப்பா ஓம் குருநாதா ஐயப்பா. ஓம் ஓம் ஐயப்பா ஓம் குருநாதா ஐயப்பா. ஓம் ஓம் ஐயப்பா ஓம் குருநாதா ஐயப்பா. எங்கும் நிறைந்தவா ஐயப்பா எங்கள் நாயகா ஐயப்பா. எங்கும் நிறைந்தவா ஐயப்பா எங்கள் நாயகா ஐயப்பா. ஓம் ஓம் ஐயப்பா ஓம் குருநாதா ஐயப்பா. ஓம் ஓம் ஐயப்பா ஓம் குருநாதா ஐயப்பா. ஓம் ஓம் ஐயப்பா ஓம் குருநாதா ஐயப்பா. ஏற்றம் தருபவா ஐயப்பா ஏழ்மை அகற்றுவாய் ஐயப்பா. ஏற்றம் தருபவா ஐயப்பா ஏழ்மை அகற்றுவாய் ஐயப்பா. ஓம் ஓம் ஐயப்பா ஓம் குருநாதா ஐயப்பா. ஓம் ஓம் ஐயப்பா ஓம் குருநாதா ஐயப்பா. ஓம் ஓம் ஐயப்பா ஓம் குருநாதா ஐயப்பா. ஐங்கரன் சோதர ஐயப்பா ஐயமகற்றுவாய் ஐயப்பா. ஐங்கரன் சோதர ஐயப்பா ஐயமகற்றுவாய் ஐயப்பா. ஓம் ஓம் ஐயப்பா ஓம் குருநாதா ஐயப்பா. ஓம் ஓம் ஐயப்பா ஓம் குருநாதா ஐயப்பா. ஓம் ஓம் ஐயப்பா ஓம் குருநாதா ஐயப்பா. ஒப்பில மூர்த்தியே ஐயப்பா ஒய்யார ரூபியே ஐயப்பா. ஒப்பில மூர்த்தியே ஐயப்பா ஒய்யார ரூபியே ஐயப்பா. ஓம் ஓம் ஐயப்பா ஓம் குருநாதா ஐயப்பா. ஓம் ஓம் ஐயப்பா ஓம் குருநாதா ஐயப்பா. ஓம் ஓம் ஐயப்பா ஓம் குருநாதா ஐயப்பா. ஓம் காரணநாதனே ஐயப்பா ஓதற்கினியவா ஐயப்பா. ஓம் ஓம் ஐயப்பா ஓம் குருநாதா ஐயப்பா. ஓம் ஓம் ஐயப்பா ஓம் குருநாதா ஐயப்பா. ஓம் ஓம் ஐயப்பா ஓம் குருநாதா ஐயப்பா. ஔடதம் நீயே ஐயப்பா அவ்வியம் தவிர்ப்பாய் ஐயப்பா. ஔடதம் நீயே ஐயப்பா ஔவியம் தவிர்ப்பாய் ஐயப்பா. ஓம் ஓம் ஐயப்பா ஓம் குருநாதா ஐயப்பா. ஓம் ஓம் ஐயப்பா ஓம் குருநாதா ஐயப்பா. ஓம் ஓம் ஐயப்பா ஓம் குருநாதா ஐயப்பா. கருணை கடலே ஐயப்பா கண்ணின் மணியே ஐயப்பா. கருணை கடலே ஐயப்பா கண்ணின் மணியே ஐயப்பா. ஓம் ஓம் ஐயப்பா ஓம் குருநாதா ஐயப்பா. ஓம் ஓம் ஐயப்பா ஓம் குருநாதா ஐயப்பா.
ஓம் ஓம் ஐயப்பா ஓம் குருநாதா ஐயப்பா. சபரிகிரீசா ஐயப்பா சாந்த ஸ்வரூபா ஐயப்பா. சபரிகிரீசா ஐயப்பா சாந்த ஸ்வரூபா ஐயப்பா. ஓம் ஓம் ஐயப்பா ஓம் குருநாதா ஐயப்பா. ஓம் ஓம் ஐயப்பா ஓம் குருநாதா ஐயப்பா. ஓம் ஓம் ஐயப்பா ஓம் குருநாதா ஐயப்பா. ஞான ஒளியே ஐயப்பா ஞானம் அளிப்பாய் ஐயப்பா. ஞான ஒளியே ஐயப்பா ஞானம் அளிப்பாய் ஐயப்பா. ஓம் ஓம் ஐயப்பா ஓம் குருநாதா ஐயப்பா. ஓம் ஓம் ஐயப்பா ஓம் குருநாதா ஐயப்பா. ஓம் ஓம் ஐயப்பா ஓம் குருநாதா ஐயப்பா. தரணியாள்பவா ஐயப்பா தாரக மந்திரம் ஐயப்பா. தரணியை ஆள்பவா ஐயப்பா தாரக மந்திரம் ஐயப்பா. ஓம் ஓம் ஐயப்பா ஓம் குருநாதா ஐயப்பா. ஓம் ஓம் ஐயப்பா ஓம் குருநாதா ஐயப்பா. ஓம் ஓம் ஐயப்பா ஓம் குருநாதா ஐயப்பா. நன்மை தருபவா ஐயப்பா நாடி வருபவா ஐயப்பா. நன்மை தருபவா ஐயப்பா நாடி வருபவா ஐயப்பா. ஓம் ஓம் ஐயப்பா ஓம் குருநாதா ஐயப்பா. ஓம் ஓம் ஐயப்பா ஓம் குருநாதா ஐயப்பா. ஓம் ஓம் ஐயப்பா ஓம் குருநாதா ஐயப்பா. பம்பையின் பாலா ஐயப்பா பந்தளவேந்தே ஐயப்பா. பம்பையின் பாலா ஐயப்பா பந்தளவேந்தே ஐயப்பா. ஓம் ஓம் ஐயப்பா ஓம் குருநாதா ஐயப்பா. ஓம் ஓம் ஐயப்பா ஓம் குருநாதா ஐயப்பா. ஓம் ஓம் ஐயப்பா ஓம் குருநாதா ஐயப்பா. மகர ஜோதியே ஐயப்பா மங்களமூர்த்தியே ஐயப்பா. மகர ஜோதியே ஐயப்பா மங்களமூர்த்தியே ஐயப்பா. ஓம் ஓம் ஐயப்பா ஓம் குருநாதா ஐயப்பா. ஓம் ஓம் ஐயப்பா ஓம் குருநாதா ஐயப்பா. ஓம் ஓம் ஐயப்பா ஓம் குருநாதா ஐயப்பா. வம்புலி வாகன ஐயப்பா வனத்தில் இருப்பவா ஐயப்பா. வன்புலி வாகன ஐயப்பா வனத்தில் இருப்பவா ஐயப்பா. ஓம் ஓம் ஐயப்பா ஓம் குருநாதா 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 ஐயப்பா.
ஓம் ஓம் ஐயப்பா ஓம் குருநாதா ஐயப்பா. ஓம் ஓம் ஐயப்பா ஓம் குருநாதா ஐயப்பா. ஓம் ஓம் ஐயப்பா ஓம் குருநாதா ஐயப்பா. ஓம் ஓம் ஐயப்பா ஓம் குருநாதா ஐயப்பா. ஓம் ஓம் ஐயப்பா ஓம் குருநாதா ஐயப்பா. ஓம் ஓம் ஐயப்பா ஓம் குருநாதா ஐயப்பா. ஓம் ஓம் ஐயப்பா ஓம் குருநாதா ஐயப்பா. ஓம் ஓம் ஐயப்பா ஓம் குருநாதா ஐயப்பா. ஓம் ஓம் ஐயப்பா ஓம் குருநாதா ஐயப்பா. சுவாமியே சரணமையப்பா.